ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் மரவள்ளிக்கிழங்கு பட்டீஸ் எப்படி செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு 1 கிலோ மரவள்ளிக்கிழங்கை க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். அதை சட்டியில் போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு அவிய விடுங்க. கிழங்கு இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. இதில் நடுவில் இருக்கிற அந்த வேரை எடுத்து சின்னதாக அப்படி மசிச்சு கொள்ளுங்க. இனி மாவை ரெடி பண்ணுவோம். இதுக்கு நான் 500 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே 2 ஸ்பூன் பச்சை அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. அதை அரித்து கோதுமை மாவுக்குள்ளே போடுங்க. இப்படி போட்டிங்கன்னு சொன்னால் பேட்டிஸ் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் மாஜரின், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் சீனி போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை மாதிரி பிசைஞ்சு கொள்ளுங்க. நல்லா அடித்து பிசையுங்க, அப்போ தான் நல்ல பதத்துக்கு வரும். நல்லா பிசைஞ்ச பிறகு மேலால் கொஞ்சம் எண்ணெய் தடவி சின்ன சின்னதாக உருட்டி ஒரு லஞ்ச் ஷீட்டால் மூடி வைங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. இப்போ உள்ளே வைக்கிறதுக்கு எப்படி கறி செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரு சட்டியில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், நற்சீரகம் ஒவ்வொன்றும் 1 டீஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பச்சை மிளகாயையும் சின்னதாக கட் பண்ணி போடுங்க. அதுக்கு பிறகு நான் லீக்ஸ் கேரட் போட்டிருக்கிறேன். நீங்கள் இது கட்டாயம் இல்லை, உங்களுக்கு விருப்பமெண்டா போட்டுக்கொள்ளுங்க. லீக்ஸ் கேரட்டெல்லாம் வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி விடுங்க. இனி மிளகுத்தூள் 1 ஸ்பூன், வெட்டுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து அதையும் கிளறி விடுங்க. அதுக்கு பிறகு மசிச்ச மரவள்ளிக்கிழங்கை போட்டு கிளறி விடுங்க. இப்போ உள்ளடை செய்தெடுத்தாச்சு. இனி பிசைஞ்சு வச்ச மாவை இப்படி எடுத்து 2 பக்கமும் உருட்டி கொள்ளுங்க. உருட்டின பிறகு அந்த பட்டி சச்சில் மாவை வச்சு அதுக்குள்ளே கறியை வச்சு மூடி அருகில் இருக்கிற அந்த மாவையெல்லாம் வச்சு ஓரத்தை நல்லா அமர்த்தி விடுங்க. இப்படி எல்லா மாவையும் உருட்டி கறியை வச்சுக்கொள்ளுங்க. இனி ஒரு சட்டியில் பொரிக்கிறதுக்கு அளவாக எண்ணெயை விட்டு அந்த எண்ணெய் நல்லா கொதித்த பிறகு அதுக்குள்ளே போட்டு பொரிச்சிடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் பதத்துக்கு வந்துட்டு இந்த டைமில் நீங்கள் இறக்கிக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், மரவள்ளிக்கிழங்கு பேட்டிஸ் ரெடி. இதுக்கு அரிசிமா போட்டதால் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக அப்படி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.